வணக்கம் நண்பர்களே. வரப்போகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழக அரசியல் களத்தில் யாருமே எதிர்பார்க்காத வகையில் ஒரு புதிய கூட்டணி உருவாக போகிறது. அதற்கான அச்சாரத்தை ஈரோட்டில் போட்டுவிட்டார்கள் என்று திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள thirumavalavan ஒரு பரபரப்பு செய்தியை அவுட் பண்ணியுள்ளார். அவர் என்ன கூறியிருக்கிறார் என்று கேட்டால், தமிழக அரசியல் களத்தில் திமுக கூட்டணியை வீழ்த்த வேண்டும் என்று சில கட்சிகள் தீவிரம் காட்டுகிறார்கள். அதோடு டெல்லி மேலிடம் இந்த விவகாரத்தில் தற்போது கவனத்தை திருப்பியுள்ளது. அதன் காரணமாகவே தமிழக பாஜக தலைவர் annamalai திரைமறைவில் சில ரகசிய ஒப்பந்தங்களை போட தொடங்கிவிட்டார். அதன் வெளிப்பாடாகத்தான் சமீப காலமாக அவர் நாம் தமிழர் கட்சியின் seeman உக்கு ஆதரவாக குரல் கொடுத்து வருகிறார். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் தந்தை பெரியார் விஷயத்தில் seeman இன் கருத்தை அனைவருமே எதிர்த்த நிலையில் பாஜக தலைவர் annamalai மட்டும் seeman பேசியது உண்மையான கருத்துக்கள் தான், அதற்கான ஆதாரம் என்னிடத்தில் உள்ளது, தேவைப்பட்டால் அந்த ஆதாரங்களை வெளியிட தயாராக இருக்கிறேன் என்று அவருக்கு ஆதரவாக பேசினார். இதை வைத்து பார்க்கும்போது annamalaiயும் seemanும் கூட்டணி டீல் போட்டு விட்டார்கள். இன்னொரு பக்கம் அதிமுகவின் SP Velumani உள்ளிட்ட சிலர் டெல்லி சென்று அமித்ஷாவை சந்தித்துள்ளார்கள். அப்போது சட்டமன்ற தேர்தல் கூட்டணி குறித்து அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார்கள். அதோடு தற்போது தமிழ்நாட்டில் அதிமுக ரொம்ப வீக்காக உள்ளது. மக்களவைத் தேர்தலில் 10 தொகுதிகளுக்கு மேல் அவர்களை பாஜக பின்தள்ளிவிட்டார்கள். நாம் தமிழர் கட்சி கூட சில தொகுதிகளில் அதிமுகவை பின்தள்ளிவிட்டது. இதனால் தற்போது அதிமுகவுக்கு வலுவான கூட்டணி கட்சிகள் அவசியப்படுகிறது. அப்படி இல்லாமல் போட்டியிட்டால் மிகப்பெரிய தோல்வியை சந்திப்பார்கள். அதனால்தான் இதுவரை பாஜகவுக்கு எதிராக ஆவேசமாக பேசி வந்த அதிமுகவினர் தற்போது தங்கள் கூட்டணிக்கு புதிதாக எந்த கட்சியும் வரமாட்டார்கள் என்பதை தெரிந்து கொண்டு பாஜகவிடத்தில் இறங்கி செல்ல தயாராகிவிட்டார்கள். வெளியில் பாஜகவுக்கு எதிராக கருத்து சொல்லிக்கொண்டு திரைமறைவில் பாஜகவுடன் டீல் போடுகிறது அதிமுக என்று கூறியிருக்கும் thirumavalavan, ஈரோடு கிழக்கு தொகுதியில் கூட seemanுக்கு ஆதரவாகத்தான் அதிமுக பாஜக கட்சிகள் போட்டியிடவில்லை. எதிர்க்கட்சிகளின் வாக்குகள் பிரியக்கூடாது என்பதற்காக அவர்கள் இந்த முடிவை எடுத்தார்கள். அவர்களின் இந்த செயல்பாடு திரைமறைவில் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான ஒப்பந்தத்தை போட்டுவிட்டார்கள் என்பதை தெரிந்து கொள்ள முடிகிறது. அந்த வகையில் seemanும் annamalaiயும் தந்தை பெரியாரை விமர்சிக்கும் போது அதற்கு அதிமுக எதிர்ப்பு தெரிவிக்காமல் அமைதி காத்து வருகிறது. இதற்கு காரணம் seemanஇன் அந்த கருத்தை annamalaiயை போன்று எடப்பாடி பழனிசாமியும் வரவேற்கிறார் என்றுதான் அர்த்தம்.
இதற்கு காரணம் seeman இன் அந்த கருத்தை annamalaiயை போன்ற எடப்பாடி பழனிசாமியும் வரவேற்கிறார் என்றுதான் அர்த்தம். இப்படி தந்தை பெரியாருக்கு எதிரான கட்சிகளெல்லாம் தற்போது ஒன்று திரண்டு தனி கூட்டணி அமைப்பதற்கு தயாராகி விட்டார்கள் என்பதையே இது வெளிப்படுத்துகிறது என்று கூறியிருக்கும் thirumavalavan, பெரியார் பிறந்த ஈரோட்டில் அவரை கடுமையாக விமர்சனம் செய்த seemanுக்கு அங்குள்ள மக்கள் சரியான பாடம் கற்பித்து விட்டார்கள் என்றும் கூறியிருக்கிறார். ஆனால் ஈரோடு கிழக்கு தொகுதியில் seemanஇன் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் சீதாலட்சுமி 23,810 ஓட்டுகள் வாங்கியுள்ளார். இதே ஈரோடு கிழக்கு தொகுதியில் கடந்த சட்டமன்ற தேர்தலில் 8% ஓட்டுகள் மட்டுமே எடுத்த நாம் தமிழர் கட்சி இந்த முறை 15% எடுத்துள்ளது. இதை வைத்து பார்க்கும்போது ஈரோடு கிழக்கு தொகுதியில் seemanுக்கு அதிகமான ஓட்டுகளே கிடைத்திருக்கிறது. என்றாலும் திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் இதை மடைமாற்றம் செய்வது போன்று seemanுக்கு ஈரோடு கிழக்கு தொகுதி மக்கள் பாடம் கற்பித்து விட்டார்கள் என்பது போன்று திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டு வருகிறார்கள். ஆனால் இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகிகளோ கடந்த முறை 10,000 ஓட்டுகள் பெற்ற நிலையில் இந்த முறை 23,000 ஓட்டுகள் பெற்றுள்ளோம். 2 மடங்கு இப்போது அதிகமான ஓட்டுகளை நாங்கள் வாங்கியிருக்கிறோம். பெரியாரை விமர்சனம் செய்த seemanுக்கு ஈரோடு கிழக்கு தொகுதி மக்கள் இரட்டிப்பு வாக்குகளை வழங்கியிருக்கிறார்கள் என்று தங்களது கருத்துக்களை பதிவிட்டு வருகிறார்கள். அடுத்து திராவிட மாடல் ஆட்சியின் 3 ஆண்டுகால சாதனைக்கு மக்கள் அளித்த அமோக ஆதரவு. அதாவது ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் திமுகவுக்கு கிடைத்துள்ள வெற்றி திராவிட மாடல் ஆட்சியின் 3.5 ஆண்டு சாதனைக்கு கிடைத்த வெற்றி என்று mk.stalin ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறார். தமிழ்நாட்டில் எதிர்க்கட்சியான அதிமுக தொடர் தோல்விகளை சந்தித்து வருவதால் இடைத்தேர்தலை கண்டாலே ஓட்டம் பிடித்து கொண்டு இருக்கிறார்கள். விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலை கூட சந்திக்காமல் பதுங்கிக் கொண்டார்கள். அந்த அளவுக்கு அதிமுகவுக்கு தேர்தலை சந்திக்க தைரியம் இல்லாமல் இருந்து வருகிறது. ஆனால் எங்களுடைய திமுக கூட்டணியோ மக்கள் மத்தியில் அமோகமான ஆதரவு பெற்றுள்ளது. திராவிட மாடல் ஆட்சியின் சாதனைகளுக்கு இன்றைக்கு தான் ஈரோடு கிழக்கு தொகுதியில் 1 லட்சத்திற்கும் மேலான வாக்குகளை மக்கள் வழங்கியிருக்கிறார்கள். இது எங்களது 3.5 ஆண்டுகால ஆட்சியின் சாதனைக்கு மக்கள் கொடுத்த வெகுமதியாகும். இதை நான் 2026 சட்டமன்ற தேர்தலின் முன்னோட்டமாகவே பார்க்கிறேன். இதே ஆதரவு அப்போதும் எங்களுக்கு கிடைக்கும் என்று கூறியிருக்கிறார். ஆனால் mk.stalin இன் இந்த கருத்து கடும் விமர்சனங்களை சந்தித்து வருகிறது. ஈரோடு கிழக்கு தொகுதியில் முக்கிய கட்சிகளே போட்டியிடாத நிலையில் திமுக மட்டுமே பிரதானமாக போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறது. இது கொண்டாடக்கூடிய விஷயம் அல்ல. காரணம், 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கட்சிகளுமே கோதாவில் குதித்து விடுவார்கள். குறிப்பாக திமுக கூட்டணியை வீழ்த்த வேண்டும் என்று ஒரு மெகா கூட்டணியே உருவாகி கொண்டிருக்கிறது. அதனால் அந்த தேர்தலில் நீங்கள் இது போன்று வெற்றி பெற்றுவிட்டு அப்போது இப்படி பேசுங்கள். 2026 சட்டமன்ற தேர்தல் மிகப்பெரிய போட்டிகளமாக உருவெடுக்கப் போகிறது.
அப்போது அந்த போட்டியில் திமுக வெற்றி பெறுவது என்பது அத்தனை சாதாரணமான விஷயம் அல்ல என்பதை புரிந்து கொள்வதற்கு mk.stalin இன்னும் 1.5 ஆண்டுகள் காத்திருக்க வேண்டும் என்று பலரும் அவருக்கு நெத்தியடியாக பதிலடி கொடுத்து வருகிறார்கள். அடுத்து, டெல்லியில் முஸ்லிம்கள் அதிகமாக வாழும் பகுதியில் பாஜக வெற்றி பெற்றது எப்படி? டெல்லியில் 1998ஆம் ஆண்டுக்கு பிறகு 27 ஆண்டுகள் கழித்து தற்போது மீண்டும் பாஜக ஆட்சியை பிடித்துள்ளது. 48 தொகுதிகளில் பாஜகவும் 22 தொகுதிகளில் ஆம் ஆத்மியும் வெற்றி பெற்றுள்ளார்கள். ஆனால் காங்கிரஸ் ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறவில்லை. குறிப்பாக டெல்லியில் காங்கிரஸ் கட்சி சில தொகுதிகளில் 4வது இடத்திற்கும் தள்ளப்பட்டிருக்கிறது. மேலும் டெல்லி தேர்தலை பொறுத்தவரை முஸ்லிம்கள் அதிகமாக வாழும் பகுதிகளிலும் பாஜக வெற்றி பெற்றது அனைவரது கவனத்தையும் ஈர்த்திருக்கிறது. முஸ்லிம்கள் என்றாலே பாஜகவுக்கு எதிராகத்தான் வாக்களிப்பார்கள். அப்படியிருந்தும் எப்படி இது சாத்தியமானது என்ற கேள்விகள் எழுந்துள்ள நிலையில் தற்போது அதற்கு பதில் கொடுக்கும் வகையில் ஒரு தகவல் வெளியாகியிருக்கிறது. அதாவது டெல்லியில் சிறுபான்மையினர் வாக்குகளை ஆம் ஆத்மி, காங்கிரஸ் மற்றும் ஓவைசி கட்சியினர் தங்கள் பக்கம் இழுத்து வந்தார்கள். குறிப்பாக ஓவைசி தலைமையிலான மஜ்லிஸ் கட்சி டெல்லியில் 2 தொகுதியில் போட்டியிட்டது. இந்த 2 தொகுதிகளிலும் பாஜக வேட்பாளர் தான் வெற்றி பெற்றுள்ளார்கள். இதற்கு என்ன காரணம் என்றால், இந்த தொகுதியில் உள்ள முஸ்லிம்களின் வாக்குகளை காங்கிரசும் ஓவைசி கட்சியும் ஆளுக்கு பாதியாக பிரித்து விட்டார்கள். இதன் காரணமாக அங்குள்ள இந்துக்கள் வாக்குகள் முழுமையாக பாஜகவுக்கு கிடைத்து வெற்றி பெற்றுள்ளார்கள். இப்படி முஸ்லிம்கள் அதிகமுள்ள பகுதிகளில் பெருவாரியான முஸ்லிம்கள் ஓட்டுகளை 2 கட்சியில் ஆளுக்கு பாதியாக பிரித்ததால் இந்துக்களின் ஓட்டுகள் பிரியாமல் அப்படியே பாஜகவுக்கு கிடைத்து அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். இப்படி முஸ்லிம்கள் அதிகமுள்ள பகுதிகளில் பெருவாரியான முஸ்லிம்கள் ஓட்டுகளை 2 கட்சிகளுக்கு ஆளுக்கு பாதியாக பிரித்ததால் இந்துக்களின் ஓட்டுகள் பிரியாமல் அப்படியே பாஜகவுக்கு கிடைத்து அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். அந்த வகையில் முஸ்லிம்கள் அதிகமாக வாழும் பகுதிகளில் முஸ்லிம்கள் ஓட்டு போட்டு பாஜக ஜெயிக்கவில்லை, அங்குள்ள இந்துக்கள் முழுமையாக பாஜகவுக்கு வாக்களித்து வெற்றி பெற வைத்துள்ளார்கள் என்ற தகவல் தற்போது டெல்லி வட்டாரங்களிலிருந்து வெளியாகி உள்ளன. அந்த வகையில் டெல்லியில் உள்ள முஸ்தபாபாத்தில் பாஜக வேட்பாளர் 85,000 வாக்குகளும், ஆம் ஆத்மி கட்சி 67,000 வாக்குகளும், மஜ்லிஸ் கட்சி 33,000 வாக்குகளும், காங்கிரஸ் கட்சி 11,000 வாக்குகளும் பெற்றுள்ளன. இப்படி முஸ்லிம்கள் வாக்குகளை பாஜக தவிர மற்ற 3 கட்சிகளும் போட்டி போட்டு பிரித்ததினால் அங்கு பாஜக இந்துக்களின் வாக்குகளை முழுமையாக கைப்பற்றி வெற்றி பெற்றிருப்பது தெரிய வந்துள்ளது.
நண்பர்களே, தமிழக பாஜக தலைவர் annamalai, எடப்பாடி பழனிசாமி மற்றும் seeman உடன் சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி வைக்க ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக thirumavalavan வெளியிட்டுள்ள செய்தி மற்றும் டெல்லி சட்டசபை தேர்தலில் முஸ்லிம்கள் அதிகமாக வாழும் பகுதியில் பாஜக வெற்றி பெற்றது எப்படி என்பது குறித்து வெளியாகியுள்ள செய்தி குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.